Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், மீனா நடித்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய பதினைந்து படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் என் ராசாவின் மனசிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வெளிவந்த படம். ராஜ்கிரண் மீனா நடித்த படம். இந்த படம் நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடியது. அடுத்து எஜமான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றில் வெளிவந்த படம். ரஜினி மீனா நடித்த படம். இந்த படம் நூற்றி ஐம்பது நாள் ஓடியது. அடுத்து ராஜகுமாரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் வெளிவந்த படம். பிரபு மீனா நடித்த படம். இந்த படம் நூறு நாள் ஓடியது. அடுத்து வீரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் வெளிவந்த படம். ரஜினி மீனா நடித்த படம். இந்த படம் நூற்றி இருபது நாள் ஓடியது. அடுத்து தாய்மாமன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் வெளிவந்த படம். சத்யராஜ் மீனா நடித்த படம். இந்த படம் நூறு நாள் ஓடியது. அடுத்து நாட்டாமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் வெளிவந்த படம். சரத்குமார் மீனா நடித்த படம். இந்த படம் நூற்றி ஐம்பது நாள் ஓடியது. அடுத்து முத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் வெளிவந்த படம். ரஜினி மீனா நடித்த படம். இந்த படம் நூற்றி ஐம்பது நாள் ஓடியது. அடுத்து மாமன் மகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் வெளிவந்த படம். சத்யராஜ் மீனா நடித்த படம். இந்த படம் நூறு நாள் ஓடியது. அடுத்து அவ்வை சண்முகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வெளிவந்த படம். கமல் மீனா நடித்த படம். இந்த படம் நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடியது. அடுத்து பாரதி கண்ணம்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வெளிவந்த படம். பார்த்திபன் மீனா நடித்த படம். இந்த படம் நூற்றி இருபது நாள் ஓடியது. அடுத்து பொற்காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வெளிவந்த படம். முரளி மீனா நடித்த படம். இந்த படம் நூறு நாள் ஓடியது. அடுத்து பெரியண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் வெளிவந்த படம். விஜயகாந்த் மீனா நடித்த படம். இந்த படம் நூறு நாள் ஓடியது. அடுத்து ஆனந்த பூங்காற்றே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் வெளிவந்த படம். அஜித் கார்த்திக் மீனா நடித்த படம். இந்த படம் நூறு நாள் ஓடியது. அடுத்து வானத்தை போல இரண்டாயிரத்தில் வெளிவந்த படம். விஜயகாந்த் மீனா நடித்த படம். இந்த படம் இரநூறு நாள் ஓடியது. அடுத்து வில்லன் இரண்டாயிரத்தி இரண்டில் வெளிவந்த படம். அஜித் மீனா நடித்த படம். இந்த படம் நூற்றி இருபது நாள் ஓடியது. ஆக இந்த பதினைந்து படங்களும் மீனா நடித்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.